ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம உள்ளூர் இட்லியா இருக்கட்டும், நம்ம உள்ளூர்ல செய்யக்கூடிய பொங்கலாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் உடலுக்கு நல்லது. இதே பொருட்காட்சியில அந்த பக்கம் ஓரத்துல வந்து குள்ளக்கார அரிசியும் கவுனி அரிசியும் காட்டு யானை அரிசியும் நெல் ஜெயராமன் அண்ணா வச்சிருக்காங்க. அப்படியே இந்த கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்பிடன் ரைஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் வைத்திருக்கிறார்கள். ரெண்டு அரிசிக்கு பின்னாடி பெரிய வரலாறே இருக்கு. மிகச் சாதாரணமான வரலாறு கிடையாது. நம்ம கிட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அரிசி இனங்கள் இருந்துச்சு. நெல் ஜெயராமன் ஐயா இந்த பகுதியில மட்டும் கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு வகையான நெல் இனங்களை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அப்படியான ஒரு மாபெரும் வேலையை அரசாங்கம் கூட செய்யல, அவர் செய்திருக்கிறார் உங்கள் நகரத்துல. உலகத்தில் வேறு நாடுகள் என்றார்தான் கொண்டாடி நோபல் பரிசு கொடுத்திருப்பாங்க. ஆனா அவர் வந்து சத்தம் இல்லாமல் அருகாமையில் இருக்கக்கூடிய அரிசியை வாங்கி, அதுவும் சும்மா செய்யல, நான் வந்து ஒரு கிலோ விதை நெல் கொடுக்கிறேன், நீ அடுத்த முறை அதை பயிரிட்டு திருப்பி எனக்கு ரெண்டு கிலோ விதை நெல் கொடுத்தால் போதும்னு பரவலாக்கி கொண்டு வருகிறார் அந்த பாரம்பரிய நெல்லை. அப்படி அந்த பக்கத்துல உள்ள ஒவ்வொரு நெல்லும் அதனுடைய குள்ளக்கார் அரிசி, அதாவது மகப்பேறு காலத்துல சாப்பிடுறதுக்கிட்டே உள்ள அரிசி குள்ளக்கார் அரிசி. அவரே வந்து பால் ஊட்டணும்னா அந்த நேரத்துல குழி அடிச்சான் சம்பா, அதுவும் இருக்கு. அந்த குழந்தை ரொம்ப மெலிந்து இருக்கிறது, உடலுக்கு நோய் எதிர்பார்த்தல் இல்லை அப்படின்னா அதுக்கு கருங்குருவை சம்பா. அவனே வளர்ந்து உங்களை போல பதினாலு பதினைந்து வயதில் இருக்கிறார்கள், மெலிந்திருக்கிறார்கள், உடல் ஊட்டம் வரணும்னா மாப்பிள்ளை சம்பா. அத்தனையும் அங்க இருக்கு. தயவு செய்து நீங்கள் எல்லோரும் பார்த்து முடிந்தால் புகைப்படம் எடுத்து உங்கள் வீட்டில் உங்களுடைய தாயாரிடையும் உங்களுடைய நண்பர்களிடம் தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். லேசான விஷயம் இல்லை. அந்த ஒவ்வொரு நெல்மணிக்குள்ளேயும் ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு வரலாறு இருக்கிறது நண்பர்களே. அதே மாதிரி இந்த பக்கம் ஃபோர்பிடன் ரைஸ் அஸ்ஸாம்ல இருந்து எடுத்து பயிரிட்டு கொண்டிருக்கிறாங்க. நம்ம ஊர் கவுனி அரிசி மாதிரி தான். காரைக்குடி பகுதியில செட்டிநாடு மக்கள் வந்து அவர்களுடைய திருமண விழாக்கள்ல கவுனி அரிசி பொங்கல்னு கொடுப்பாங்க. அது இல்லாமல் செட்டிநாட்டு திருமணங்கள் இருக்காது. அந்த கவுனி அரிசிங்கிறது கருப்பு அரிசியில ஒரு வகை. அதை ஒட்ட அரிசி தான் அஸ்ஸாம்ல இருந்து அவங்க எடுத்துட்டு வந்திருக்க அரிசி. அந்த அரிசியினுடைய மகத்துவம் என்னன்னா, அந்த கருமை நிறத்துக்கு பின்னாடி அந்த கருமை நிறத்தை கொடுக்கக்கூடிய சத்துக்கள் புற்றுநோயை கூட தடுக்கக்கூடியதுன்னு ஆய்வு செய்து சொல்லியிருக்காங்க. எவ்வளவு முக்கியமான அரிசின்னு பாருங்க.